பெரிதாய் ஒன்றும் ஆசையில்லை. பொய் பேசாத வாயும் நோயில்லாத வாழ்வும் அடுத்தவர் சிரிக்காத வண்ணமும் அடுத்தவர் கண்ணீருக்கு காரணமாகாமலும் இருப்பதை இழக்காமலும் இழந்ததை நினைக்காமலும் கடனில்லாத வாழ்க்கையும் கடந்து சென்றுவிட்டால் போதும். காசு பணம் சொத்து சுகம் இருப்பவன் மட்டும் பணக்காரன் இல்லை. அன்பான மனைவி, அழகான குழந்தைகள் உள்ளவனே உண்மையான பணக்காரன். சிக்கனம் பணத்தில் மட்டுமல்ல, பயன்படுத்தும் வார்த்தைகளுக்கும் தேவை. உப்பானாலும் நீரானாலும் உபயோகப்படுத்துவதில் அளவு தேவை. பாசத்தை வெளிக்காட்டும் ஆண்களுக்கு எடுத்தெறிந்து விழும் பெண்கள் அமைகிறது. பாசத்தையே காட்டாத ஆண்களுக்கு அவளையே சுற்றி சுற்றி வரும் பெண் அமைகிறது. யாரையும் பழிவாங்க உங்கள் நேரத்தை வீணாக்காதீர்கள். இலை நிறம் மாறினால் தானாக மரத்திலிருந்து உதிர்ந்துவிடும். உணவே மருந்து, மருந்தே உணவு. கம்பு உடலுக்கு தெம்பு, சாமை உண்டால் ஆமை வயது, தினை இதயத்துக்கு துணை, வரகு உண்டால் வருங்காலம் பார்க்கலாம். குதிரை பலம் பெற குதிரைவாலி, கேழ்வரகு சர்க்கரையே விலகும், சோம்பல் நிற்கும் சோளம், பனிவரகு புற்றுநோயே விலக்கும். அவளை சிறைப்பிடிக்க நினைத்து நான் கைதியானேன். காதல். சிற்பங்கள் கூட அழிந்துவிடும் சில நூறு ஆண்டுகளில். சிலையே, உன் மீது நான் வைத்த காதல் மட்டும் ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் அழியாது. இல்லாதவர்களை பார்த்து கேவலமாக இகழாதே. இறைவன் நினைத்தால் நீ இல்லாத இடமாக செய்து விடுவான் ஒரு நொடியில். நீ எப்பொழுது மிக சரியாக இருக்கிறாயோ அப்பொழுதுதான் இந்த உலகம் உன்னை அதிகமாக குறை சொல்லும். கயிறு அறுந்த போதுதான் பட்டத்திற்கு தெரிந்தது உயரம் தனதல்ல என்று. தலைகணம் தவிர். உனது பிரச்சனைகளை உன்னால் தான் சரி செய்ய முடியும். ஏனென்றால் அதை உருவாக்கியவனே நீதான். மனிதன் மனம். வீட்டு விசேஷங்களுக்கு அழைக்கப்படவில்லை என கோபித்து கொள்பவர்கள் குறைந்து விட்டார்கள். நல்ல வேளை கூப்பிடல என்று நினைப்பவர்கள் அதிகமாகி விட்டார்கள். கலங்கிய கண்களை நேசி, ஆனால் நேசித்த கண்களை ஒருபோதும் கலங்க விடாதே. உண்மையான அன்பு பொய் சொல்லாது, விட்டு போகாது, விட்டு கொடுக்காது, அழ வைக்காது, எந்த நிலைமையிலையும் நம்மளை சோர்ந்து போக விடாது. நம்ம கிட்ட ஒன்றுமே இல்லைன்னாலும் சந்தோஷமாக ஏற்றுக்கும். செஞ்ச எதையுமே சொல்லி காட்டாது. நாம் நேசித்தவர்கள் நம்முடன் இல்லை என்றாலும் நலமாக வாழ்ந்தால் போதும் என்று நினைப்பதே உண்மையான அன்பு. எவ்வளவுதான் மனதை காயப்படுத்தினாலும் நாம் நேசித்த ஓர் இதயத்தை மட்டும் என்றுமே நம்மால் மறக்கவோ வெறுக்கவோ முடியவில்லை எனில் அதுதான் உண்மையான அன்பு. உண்மையான அன்பு எங்கேயாவது கிடைத்தால் கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள். வாழ்வில் மிக அரிதாக கிடைப்பதில் அதுவும் ஒன்று.
தோலின் நிறம் பார்த்து வருவது நட்பும் இல்லை. ஜாதி பார்த்து உருவாவது உண்மை காதலும் இல்லை. அந்தஸ்து பார்த்து உதவுவது தர்மமும் இல்லை. உண்மை அன்பு எங்கு நிறைந்துள்ளதோ அங்கே ஆலயங்களும் தேவையில்லை.